நல்ல காரசாரமாக செம ருசியான கூனி கருவாடில் செஞ்ச சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சம்பல் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கை அளவுக்கு கூனி கருவாடு வந்து எடுத்திருக்கேன். இந்த கருவாடு பார்க்குறதுக்கு குட்டி இறால் மாதிரி வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த கூனி கருவாடு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து கொடுக்குறேன். இப்போ இந்த கருவாடை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் சின்னதாக மீன், கடல் சிப்பி இதெல்லாம் வந்து கிடக்கும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து கீழே போட்டுருங்க. இன்றைக்கி இந்த சம்பலை நான் உரல்ல தான் இடித்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து சுட்டு எடுத்துக்க போகிறேன். இந்த காஞ்ச மிளகாய் அப்படியே போட்டு இடித்து எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி சுட்டு இடிக்கும்போது ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மிளகாயை சுட்டு வச்சுட்டு இப்போ நான் கூனி கருவாடு வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த கூனி கருவாடை கட்டாயமாக வறுத்து தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். இது வறுக்கும் போதே வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். ஸோ மீடியம் ஃபயரில் வச்சு வறுத்து விட்டுருங்க. ஹை ஃபயரில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போன மாதிரி ஆயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வறுத்தா போதும், நல்லா கிறிஸ்பியாக வந்து ஆயிரும். அதுக்கு பிறகு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இந்த கூனி கருவாடில் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம வறுக்கும் போது கீழே வந்து அப்படியே அடைஞ்சிரும். நம்ம அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடலாம். இப்போ கருவாடு சூப்பராக வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டு கை அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு கருவாடு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கருவாடு, தேங்காய் துருவல் இந்த ரெண்டையுமே கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த டைமில் இந்த கூனி கருவாடை சும்மாவே சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு செம கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த சம்பல் வந்து இடித்து எடுத்துக்கலாம். நம்ம சுட்டு வச்சுருந்த மிளகா, அப்புறம் கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு இடித்து எடுத்துக்க போகிறேன். உப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்மியாக தான் சேருங்க. ஏன்னா அந்த கருவாடில் கொஞ்சம் வந்து உப்பு இருக்கும். நான் இந்த சம்பல் பண்ணுறதுக்கு கல் உரல் தான் எடுத்திருக்கேன். பட் இந்த மாதிரி கல் உரலை இடித்து சாப்பிட்றதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரச்சனையே இல்லை. மிக்சியில் வந்து போட்டு ஒரு சுற்று வந்து அரைச்சிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம இடித்து பேஸ்டாக்கி வச்சுருந்த அந்த மிளகாவை அப்படியே கூனியில் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த கூனி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து எடுத்துக்க வேண்டியதான். ஆக்சுவலாக நான் இந்த ரெசிபியை Kayal Kitchen சேனலில் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் மிளகாவை சுடாமல் தான் இடிச்சிருந்தேன். அப்போ தான் ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்துட்டு மிளகா சுட்டு இடித்து பாருங்கள், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. டேஸ்ட் இது வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் நீங்கள் மிளகா சுடாமல் இடிச்சிங்கன்னா கலர் வந்து இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ரெண்டாவது பேட்ச் இடிக்கும் போது அந்த தேங்காய் உடைச்ச தண்ணி வந்து இருந்துச்சு, அதையும் போட்டு இடித்து எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா அதையும் வந்து போட்டு இடித்து எடுத்துக்க போகிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கூனி கருவாடு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் மாசி இதே மாதிரி தான் வந்து இடிப்போம். நல்லா சூடான சோறு, புளியானம், அப்புறம் இந்த கூனி கருவாடு சம்பல் இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோட சின்ன வயசில் இந்த உரல்ல கூனி கருவாடு இல்லைன்னா மாசிலாம் போட்டு இடிச்சிட்டு அதில் நல்லா சூடான சோறு போட்டு பிணைஞ்சு உப்புமா தருவாங்க. அந்த டேஸ்ட் வந்து எதுக்குமே ஈடாகாது. ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் நிறைய மெமரிஸ் வந்து இருக்குது. இந்த சம்பல் சூடான சோறுக்கு மட்டும் கிடையாது, பழைய சோறுக்கு வச்சு சாப்பிட்டாலும் செம்ம ருசியாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.